Hello, good afternoon. நான் டாக்டர் அர்ச்சுனா. இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து டைம் விடிய காலமே ரெண்டு மணி. இப்போவும் கோல் ஆன்சர் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இல்லாட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணிக்கிறேன். எனக்கு கோல் எடுத்து இது வரைக்கும் இந்த ஃபே ஃபேஸ்புக் வந்து என் நம்பர் போட்டும், என் மொபைல் நம்பர் என் ஃபேஸ்புக்கில் போட்டும், இது வரைக்கும் எனக்கு ஒரு சிங்கிள் கால் கூட த்ரெட்னிங் கால் வரையில. எனக்கு வந்த எல்லா எல்லா கோலுமே அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் தந்த தார ஆதரவுன்றது வந்து எனக்கு வார்த்தையில் சொல்லவே இயலாது. தனித்தனியாக எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் சொல்லலாம் கிடக்கு. அதில் நான் பொதுவாக ஒரு வீடியோ போடுறேன். நான் இது அவசரமான வீடியோ ஒன்று எடுக்கிறேன். ஏன்னு சொன்னால் என்னால் ஒருத்தரம் பாதிக்கப்படக்கூடாது. என்னால் இவன் நான் ரோட்டில் அடிபட்டு செத்தாலும் பரவாயில்லை, என்னால் ஒரு பூனை அடிபடக்கூடாதுன்னு யோசிக்கிறாள் நான். என்னென்றால் யாழ்ப்பாண வைத்தியசாலை இதை இருக்கிற டாக்டர் மயூரன், அதோட இந்த முறை மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் எக்ஸாம் எடுத்து அதாவது வந்து செகண்ட் எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணிருக்கிற டாக்டர் தர்ஷன், டாக்டர் மதிவாணன் சர்ஜன், அது மட்டும் இல்லை டாக்டர் மயூரன், அதாவது எம்ஓ மெடிக்கோ லீகல், நான் சொன்னப்பட்ட சில சில குற்றங்களில் வந்து மாட்டுப்பட்டால் எனக்கு அடித்தால் என்னடா நான் இது அவசரமாக போகிற வீடியோ வந்து இப்போ இவர் ஒரு கடிதம் ஒன்று, அதாவது வந்து வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஒரு ஒன்று ரெண்டு மூணு பேர் டிஎம்ஓ என்ற பேரில் டாக்டர்ஸை ஒருத்தரும் பேச வேண்டாம். என்னென்றால் டாக்டர்ஸ் என்று சொல்லி வந்து தாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டலில் இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் இருக்குன்னா ஒரு மூன்று பேர், அதாவது டாக்டர் இந்திரகுமார் அவருடைய பிரச்சனைகள் வந்து நான் முன் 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 வச்சுட்டேன், அவரை வந்து ஆக்ஷன் எடுத்துட்டு அவர் உண்டு. மற்ற டாக்டர் கமலா ஜெகு என்று சொல்லி அவரோட ப்ரைவேட் சம்பந்தமான பிரச்சனைகள் வழியால் வந்துட்டேன்றது ரெண்டாவது. அதை விட அவரோட ஹஸ்பண்ட் கூட வந்து ஏற்கனவே நான் சொல்ல தேவையில்லை, நீங்கள் தேடி படிங்க எல்லாத்தையும் உங்களால் ஏழுமென்றால் ஏற்கனவே ஒரு குற்றம் சாட்டப்பட்டு நிரூபிக்கப்பட்டால். அதை விட இவ மூன்று பேரும் எனக்கு இன்றைக்கு அடிச்சவ போலீஸ் ஸ்டேஷன் ரெண்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா காசோட பணப்பையை பறிச்சவ, அதை திருப்பி தரையில் ஃபோனை பறிச்சு ஃபோனை உடைச்சு அதில் இருக்க மெமரி கார்டு எடுத்து உடைச்சு எனக்கு அடித்து போலீஸ் வந்து அதை அவைக்கு சார்பாக அதை வழக்க போட்டு எனக்கு இது சொல்ல தெரியலை. நான் இது அவசரமான வீடியோக்குரிய காரணம் வந்து இவ வந்து இப்போ அவசரமாக தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கைன்னு சொல்லி இன்றைக்கு ஒரு கடிதம் அடித்து அதை வந்து provincial director health service doctor Saman Pathirana sir எனக்கு ஷேர் பண்ணியிருக்கிறார். அதில் அவர் சொல்லியிருக்கிறார், தாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையை துப்புரவா முடக்கம் செய்து, அதாவது இங்கே பேஷண்ட் வந்து செத்தாலும் வந்து நாளைக்கு காலம் அஞ்சு, அதாவது இன்றைக்கு விடிஞ்சிட்டது, இன்றைய காலம் எட்டு மணிக்கு வந்து அவ என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், தாங்கள் ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை செய்ய போகிறோம் என்று சொல்லி, அதாவது பேஷண்ட் செத்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை செய்ய போகிறோம் என்று சொல்லி ஒரு ஊடக அறிக்கை மாதிரி ஒன்று விட்டிருக்கணும். உண்மையாக ஊடக அறிக்கை ஒன்று விட்டிருக்கணும். அது வந்து இவன் நாளைக்கு செயற்படுத்தி வினமாக இருந்தால் நாளைக்கு வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து சாவச்சேரிக்கு வந்து அவசரமாக வார குழந்தை பிள்ளைகளோ வயசு போனாக்களோ அல்லது நோயாளர்களோ வந்து உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் வந்து அவ அந்த ஒரு தொழிற்சங்க நடவடிக்கையை எனக்கு ஒரு தனி மனுஷனுக்கு எதிராக இவ செய்யணுமன்றது எனக்கு சரியான கவலை. நான் ஒன்று கண்ண டாக்டர்ஸ் மேட்ட கால் பண்ணி சொல்லிட்டு, நான் அப்படி செய்யாதீங்க, உங்களோட அம்மா அப்பாவுக்கு வந்து இதே நிலைமை வரலாம், நாங்கள் இப்போ செய்கிற பாவங்கள் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு போய் சேரும், தயவு செய்து அப்படி எனக்காண்டி செய்யாதீங்கோ. நாளைக்கு நான் ஒரு லெட்டர் வருமென்று சொன்னால் எனக்கு லைன் மினிஸ்ட்ரியிலேருந்து நான் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கிறேன்னு சொல்லி கன்னட டாக்டர்ஸுக்கு சொன்னேன். அவ கவலைப்பட்டவே நான் உங்களுக்கான செய்யலை. இவங்கள் யாழ்ப்பாணத்துல யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து இங்கே வந்து மீட்டிங் போட்டு மீட்டிங்க்கு போக மாட்டேன்னு டாக்டர்ஸை வெருட்டி பயப்படுத்தி உங்களுக்கு எதிராக தொழிற்சங்க நடவடிக்கை எடுப்போம், உங்களை ரிலீஸ் பண்ணுவோம், உங்களை அப்படி ஒரு மாஃபியா. அது நான் சொல்லி வே வேலை இல்லை. அப்படி அந்த டாக்டர் மயூரன்றவர் வந்து எனக்கு எனக்கே அடித்தவர். ஒரு வைத்தியசாலை அத்தியட்சருக்கு வைத்தியசாலையின் அனுமதிக்குள்ள இல்லாமல் வேறு வைத்தியசாலையில் வேலை இது கொண்டு எங்கண்ட வைத்தியசாலைக்கு வந்து எனக்கே அடிக்க எனக்கே அடிக்கக்கூடிய நிலைமை தான் யாழ்ப்பாணத்தில் இருக்குன்றா நீங்கள் ஜோதிச்சு பாருங்கோ. இவ தங்கள்ட இந்த என்ன பழி வாங்கணுமன்றதுக்காண்டி நாளைக்கு பேஷண்ட்ஸை சாவிட போயினோம்னு சொல்லி அடிச்சிருக்கணும். நான் இப்போ விடிய காலமாக ரெண்டு மணி நான் யோசிக்கிறேன், என்னால் ஒருத்தரும் பாதிக்கப்படக்கூடாதுன்றாலும் நான் நாளைக்கு நானாவே திருப்பி கொழும்பு போவோமான்னு யோசிக்கிறேன். இவ அப்படி செய்வினமாக இருந்தால் எனக்கு அது விருப்பம் இல்லை. சரி, எனக்கு அது சரியான கவலையாக இருக்குது. எனக்கு உண்மையாகவே அது விருப்பம் இல்லை. நான் யோசிக்கிறேன், இவ இந்த நடவடிக்கை செய்து நாளைக்கு என்னால் ஒரு பேஷண்ட் செத்துடக்கூடாது, என்னால் ஒரு பேஷண்ட் வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்றதால நான் யோசிக்கிறேன். சில நேரத்தில் நான் நாளைக்கு விடியவே ஹாஸ்பிட்டலை விட்டு போவோமான்னு யோசிக்கிறேன். என்ன டிசைட் பண்ணல. நான் அந்த டாக்டர்ஸ்டையும் கெஞ்சி கேட்கறது, என்னோட இருக்கிற பிரச்சனை உங்களுக்கு என்ன பிடிக்கல என்றால் நான் திரும்பி போகிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நாளைக்கு இவ அப்படி ஒரு அதாவது வந்து நோயாளியில பாதிக்கப்பட்டு என்னால் ஒரு நோயாளி சாகுமா இருந்தால் என்னோட என்ன இவைக்கு வேண்டாம் என்றாலும் இவ செய்கிற அராஜகங்களை நான் கதைக்கிறதால சாகுமா இருந்தால் நான் இதுக்கு ஒரு பொருத்தமான ஒரு வைத்தியாச்சர் வருவார்ன்ற ஒரு நம்பிக்கையில பெரும்பாலும் நாளைக்கு போகிறது வரை சம்மந்தமாக தான் நான் பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். எனக்கு போகணாம்னு சொல்லி கன்னடத்துல இருந்து வந்து எனக்கு போகணாம்னு கன்னட உத்தரவு வந்திருக்கு. நான் எந்த தனிப்பட்ட முடிவாக இதை போகலாமா, நான் இதை விட்டுட்டு போவோமா, சாவச்சேரியை வேறு யாராவது வந்து எடுப்பினமா என்ற ஒரு யோசிச்சு கொண்டிருக்கிறேன். அது சம்மந்தமாக பரிசீலிச்சு கொண்டு பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். பட் எனக்கு அங்கிருந்து கடிதம் வரைக்கும் நான் சட்டப்படி உண்மையாகவே போக இயலாது. நான் அவேட்ட அந்த டாக்டர்ஸ் மேல்ட்டையும் கெஞ்சி கேட்கறது, என்னால் இந்த வேலை செய்ய வேண்டாம், நாளைக்கு நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யுங்கோ, நான் நாளைக்கு வேலை செய்யாமல் இருக்கிறேன். நான் நாளைக்கு வேலை செய்யாமல் இருக்கிறதால ஒருத்தருக்கும் ஒரு நட்டமும் இல்லை, ஒருத்தரும் பாதிக்கப்பட போகிறதும் இல்லை. எனக்கு கடிதம் வரும் வரைக்கும் நான் நாளைக்கு வெயிட் பண்ணுறேன். பெரும்பாலும் எந்த மண்ணில் என்னால் ஒரு நோயாளிக்கு ஒரு இது நடக்கக்கூடாது. அதால் நான் போகிற சம்மந்தமாக தான் கூட ப பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். என்னால் எனக்கு தந்த உதவியில் எல்லாருக்குமே நான் விடிய விடிய இப்போ ரெண்டு மணி ரெண்டரை மூணு மணி ஆகுது, என்னால் நித்திர இல்லாமல் இருக்குது. இது எனக்கு ஸ்ட்ரெஸ் இல்லை, என் முகத்தை பார்க்க உங்களுக்கு தெரியும். என்னால் ஒரு உயிரோண்டு நாளைக்கு ஏதாவது நடந்துருமோன்ற பயத்தில் இந்த வீடியோ வர்றேன். இதை பார்க்குற நல்ல உள்ளம் கொண்ட சாவச்சேரியில் ஒர்க் பண்ண டாக்டர்ஸ் தயவு செஞ்சு நாளைக்கு வந்து ஒர்க் பண்ணுங்கோ. நீங்கள் நாளைக்கு விட்டுட்டு போகிறதால நாளைக்கு இதே மாதிரி உங்களோட அம்மா அப்பாவுக்கு நடக்கும். மற்றது இது சம்பந்தமாக என்னால் சாவச்சேரியில் வேலை செய்த எந்த ஒரு டாக்டர்ஸுக்கும் ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஏனென்றால் அவை தங்களோட சுய புத்தியில் இது செய்யலை. இது வந்து மயூரன் மயூரன், மற்றது மதிவாணன், மற்றது இன்றது இந்திரகுமார் டாக்டர், இந்த எல்லாருமே டாக்டர்ஸ், இந்திரகுமார், அதை விட டாக்டர் சமீர், அப்படி ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிற இருபத்தஞ்சு டாக்டர்ஸை வெரட்டி உங்களுக்கு எதிராக ஜிஎம்ஓ ஆக்ஷன் எடுக்கன்னு சொல்லி நேற்று எனக்கு கம்ப்ளைண்ட் எழுதி தந்த அம்மாட்ட போய் வீட்டை போய் வெரட்டி இவர் உங்களை வற்புறுத்தி வேண்ட கடிதம் வேண்டினவர் என்று சொல்லி திருப்பி கடிதம் எழுதி வேண்டி என்னால் இதுக்கு இதுக்கு மேலே விவரிக்க இயலாது. எல்லாருக்குமே இது வடிவாக விளங்கும், எல்லாருக்கும் வடிவாக தெரியும். நான் நாளைக்கு விடிய கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன். நான் யோசிக்கிறேன், நான் வேலைக்கு போகாமல் இருக்க இரு இருந்து கொண்டு இவையே வேலை செய்ய தான் இந்த மனிதாபிமான அடிப்படையில் கேட்கிறேன். என்னால் நீங்கள் செய்கிற தொழிற்சங்க போராட்டத்தால் ஒருத்தரும் பாதிக்கப்படக்கூடாது. பட் என்ன அசைக்கிறது சரியான கஷ்டம். நான் அசைச்சா ஒழிய நீங்கள் அசைக்கிறது சரியான கஷ்டம். நீங்கள் வெண்டுட்டீங்களே வச்சுக்கொள்ளுவோம், நான் தோத்துட்டேன்டே எடுத்துக்கொள்ளுவோம், நான் வந்து நீங்கள் ஸ்ட்ரைக் அடிக்கிற பயத்தில் நான் போடுறேன்டே எடுத்துக்கொள்ளுவோம். சந்தோஷம், இதுதான் உங்களுக்கு சந்தோஷம் என்று சொன்னால், பேஷண்ட்டை சாக்கொள்ளித்தான் நீங்கள் இப்படித்தான் நடத்த போறீங்க ஜிஎம்ஓ என்று சொன்னால் என்னால் அது நடக்காது. என்ன பேரை சாட்டி நீங்கள் சாக்கொள்றதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். Thank you so much. பெரும்பாலும் நாளைக்கு புதிய வைத்தியத்தில் ஒரு ஆள் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு வந்த உடனே நான் விட்டுட்டு போகிறதை பற்றி தான் எண்பது தொண்ணூறு வீதமான வீதம் பரிசீலித்து கொண்டிருக்கிறேன். அதை த அதை வேண்டாம்னு சொல்லி கன பேர் வந்து இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேன், இப்போ கால் பண்ணி கொண்டிருக்கிறேன். பெரும்பாலும் நான் வந்து பேஷண்ட்ஸுக்காண்டி நோயாளர் நான் வந்தது இங்கே பேஷண்ட்ஸுக்காண்டி, நான் வந்து இங்கே இந்த காவாலி டாக்டர்ஸுக்காண்டி, டாக்டர் மயூரன் மாதிரி இன்னொரு ஹாஸ்பிட்டலில் போய் அடிச்சு உடைக்கிற டாக்டர்ஸ் மாதிரி இல்லை. அவ சம்பந்தமாக போலீஸ் ஆக்ஷன் எடுக்க மாட்டினா, ஜட்ஜ் மேருக்கும் கண் தெரியாது, வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன் நான், ஒருத்தருக்குமே இது அது தெரியாது, அதால் அது பிரச்சனை இல்லை, சந்தோஷம். மயூரன் மாதிரி ஒரு வீரவான ஆம்பளை, அதாவது நெஞ்ச தூக்கி கொண்டு இருக்கிற ஆம்பளை டாக்டர், அடிச்சு உடைப்பம்ன்ற டாக்டர் தான் வெல்றதா இருந்தா யாழ்ப்பாணத்துல வெல்றதாவே இருக்கட்டும். என்ன மாதிரி ஒரு டாக்டர் தோக்குறதா இருந்தால் தோக்குறதுலையும் ஒரு பெருமையா தான் நினைக்கிறேன். நான் இதை தோ தோல்வியா எடுத்துக்கொள்றேன். அப்படி எடுத்துக்கொள்றால நீங்க வந்து ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வீங்கன்னு சொன்னா தயவு செய்து வந்து வேலைங்கோ. இது எந்த ஊர், இந்த ஊர்ல என்னால ஒரு உயிரும் ஒரு விஷயமும் நடக்கக்கூடாது. Thank you so much doctor Mayuran, நீங்க வெண்டுட்டீங்க, நீங்கள் தான் பாஸ், நீங்கள் தான் பெரியாள். டாக்டர் மதிவாணன், நீங்கள் தான் தெய்வம். உங்களோட வளமையான தொழில் எல்லாத்தையும் நீங்க செய்யலாம், உங்க நீங்க வெளியில நடக்கிற பிசினஸ் செய்யலாம். டாக்டர் கேதீஸ்வரன் ஐயா, என்ன மூன்று வருஷம் நீங்கள் இருக்கலாம், இருந்து உங்களோட சேவையை தொடருங்கோ. இது தவிர டாக்டர் இந்திரகுமார், நீங்கள் எங்க கூட்டிக் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்த போறீங்க, எந்த ரூம்ல வச்சு நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அதை நான் இனி வார எம்எஸ் கேட்க மாட்டேன். கேட்டால் என்ன நடக்கும், நீங்கள் அவையையும் திளத்துவீங்கள், திளத்துறதுக்காண்டி சா ஆக்களை சா சாக்கொள்வீங்கள். நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல, இனி வரப்போற டாக்டர் காண்டிவன் வந்து இதில் மாத்திரை காட்சி இருக்கோ எனக்கு தெரியல. அவரும் இவையோட ஒரு ஆள் தான், இவையில ஒரு ஆள். I I hope, I really hope ஒரு புது எம்எஸ் ஆறாவது வந்து.
குட் ஆஃப்டர்நூன். நான் doctor Archuna Ramanathan, base hospital Chavakachcheri medical superintendent. இப்போ வந்து நாலு மணி ஆகுது. நானும் இப்போ ஹாஸ்பிட்டலாக இருக்கிறேன். நான் ஒரு இடம் போகல.
அஹ், நான் இது தமிழில் சொல்கிறேன். உங்களுக்கு முதல்ல ஒரு வீடியோ போட்டு நான் இங்கிலீஷில், நான் தமிழில் சொல்கிறேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஜா யாழ்ப்பாணத்தில் வந்து வரக்கூடாதுன்னு சொல்லி கேதீஸ்வரன் ஐயா, டாக்டர் அசேல குணவர்த்தன சார், டிஜியோட கதைச்சு இந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து டிஃபெக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் செய்து பார்த்தவ. அப்படி இருக்கத்தக்கனையா thank you so much Palitha Mahipala sir. Mahipala sir வந்து விஷயத்தை விளங்கினா பிறகு ஹானரபிள் ஹெல்த் செக்ரட்டரி சார் என்ன வந்து அஹ், சாவச்சேரிக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணினவர். வந்து இருபது நாள் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் கூட ஒன்றும் செய்யலை, எல்லாம் நல்லது தான் செய்திருக்கிறேன். ஜினோமஸ் ஃபோட்டோ மாற்றி இருக்கிறேன். அதே நேரம் ஏஎன்இ பில்டிங்கை ஓப்பன் பண்ணிக்கிறேன். பதினாலு வருஷம் பூட்டியிருந்த ஏஎன்இ பில்டிங்கை ஜஸ்ட் த்ரீ டேஸில் மாற்றி இருக்கிறேன். அஹ் அதை விட அது என் ஓன் ரிஸ்கில் தான் நான் மாற்றினேன். நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேன். நான் கம்யூனிட்டி மெடிசன் படிச்சுட்டு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வரையில. நான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சு தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்திருக்கேன். நான் எந்த ஹாஸ்பிட்டலை வந்து டெவலப் பண்ணணுன்ற வன்மத்தோட கிட்டத்தட்ட இருபது நாளாக வீட்டையும் போகாமல் நான் இருக்கிறேன். நான் எனக்கு சாப்பிட்றதுக்கும் இடம் இல்லை. ஹாஸ்பிட்டல் கிச்சனில் தான் சாப்பிட்றேன். இருக்கிறது வந்து குவார்டர்ஸ், பெட்ஷீட் மட்டும் போட்டிருக்கேன். அதில் வேற ஒன்றுமே இல்லை. அந்த குவார்டர்ஸ்ல டொய்லெட் ஃப்ளஷ் பண்றது கூட தண்ணி போகாது, பாடியால் அள்ளி ஊற்றி தான் நான் இப்போ இருபது நாளாக ஹாஸ்பிட்டலில் தாண்டி கொண்டு இருக்கிறேன். அஹ் நான் செய்த வேலையால் கணவருக்கு பிடிக்கல, ஹாஸ்பிட்டலில் திறக்கக்கூடாது, ஆப்ரேஷன் தியேட்டர் நடக்கக்கூடாது, ஜினோம் செஞ்ச புள்ள பெறக்கூடாது, ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒரு கொஞ்சம் பேர் வந்து இவ வந்து ஒரு எங்கண்ட எங்கண்ட ஜா எங்கண்ட எங்கண்ட தமிழ் இனத்துக்கு அப்படின்னு எங்கண்ட இலங்கைக்கே சாபம் என்றது ஜிஎம்ஓஏ என்று சொல்லி ஒன்று ரெண்டு புல்லுருவியல், அதாவது டாக்டர்ஸ் ஒன்று ரெண்டு பேர் எல்லாட்ட பேரையும் பாவிச்சு எல்லாரையுமே மைண்ட் பிரெயின் வாஷ் பண்ணி ஒவ்வொரு ஒரு டாக்டர்ஸை நான் இப்போ போய் கதை கேட்க, அண்ணா நீங்கள் தான் எங்களுக்கு வேணும், இவங்க எங்கள்கிட்ட சொல்லாம வற்புறுத்தி தான் எங்களை கடிதம் வேணும் அவங்கள்ட்ட சொல்லி ஒரு கடிதம் டாக்டர் சமீர என்று சொல்லி டாக்டர் சமீர, அதை விட ஒன்று ரெண்டு சிங்கள டாக்டர்ஸ் இங்கே இருக்கணும். அவ வந்து பத்து நாள் இங்க வேலை செய்யணும், முப்பது நாள் வந்து வீட்டை போகணும். அப்ப அவைக்கு இங்க நாங்க என்ன செய்யக்கூடாதுன்னா தியேட்டர் ஓபன் பண்ணப்படக்கூடாது, பீடியாட்டிக் போர்டில் இருக்கிற பேஷண்ட் எல்லாத்தையும் இங்க யாழ்ப்பாணம் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேணும், அவ வந்து லீவ்ல வீட்டை போகணும், சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படியே இருக்கணும், சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் அழிய போகணும். தாங்கள் மூன்று நாலு வருஷத்துல ஆறாவது டிஜி மாதிரியான ஒரு ஆள் ரெண்டு மூணு பேர்கிட்ட அஹ், கடிதங்கள் எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் அங்கே எடுத்துக்கொண்டு போயிருந்தோம். எவ்வளவு காலம் சாவச்சேரி ஹாஸ்பிட்டல் இப்படி வச்சிருக்க தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணையில ஒரு அம்மா இங்க பிள்ளை பெறையிலாது, ஒரு ஆள் மண்டை உடைஞ்சு வந்தால் ஆம்புலன்ஸ்ல அனுப்புறது. இந்த ஹாஸ்பிட்டல்ல நல்லா ஒர்க் பண்ற என்று சொல்லி யாராவது என்ன கை வச்சு கேட்க வலிக்கிட்டா ரெண்டே ரெண்டு ஆம்புலன்ஸ் சாரதிகள் மட்டும்தான் இங்க ஹாஸ்பிட்டல்ல மனத்துல திருப்தியோட வேலை செய்யற ஆட்கள். அதை விட எல்லா நர்சிங் ஸ்டாஃபும் எல்லா ஹெச்எஸ்ஏ ஸ்டாஃபும் நூற்றுக்கு எண்பத்தஞ்சு வீதமான டாக்டர்ஸும் வந்து மன ஓர்மமா இங்க வேலைகிறார்கள். ஒரு சில பேருக்கு வந்து வெளியில பிரைவேட்ல திறந்து வச்சிருக்கணும். வடிவா சொல்றேன்டால் மாடர்ன் நியூ மெடிக்கேர்ல வந்து ஒன்று ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஒர்க் பண்ணினோம். அப்போ அவைக்கு இங்கே வார பேஷண்ட்டுக்கு வந்து நான் சொல்லி அனுப்பணும், இங்கே மருந்து சரியில்லை, அதால இங்கே என்ன செய்திருக்கணும், ட்ரக் ஸ்டோரை அப்படியே வச்சிருக்கணும், மருந்தெல்லாம் நிலத்துல இருக்கு. அது சம்பந்தமா மினிஸ்ட்ரியில கம்ப்ளைண்ட் பண்ணப்பட்டு அங்கிருந்து ஆக்ஷன் எடுக்காம இப்பவும் நிலத்துல ஏசி இல்லாம தான் மருந்து நிலத்துல வச்சிருக்கு, மருந்துகள் பழுதாகும், அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். அந்த லிப்டுகள் வேலை செய்யல, அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். பவர் சப்ளை என்ன எடுக்கல, அதுலயும் ஊழல்கள் நடந்திருக்கு, அது சம்பந்தமா கடிதம் அடிச்சிட்டேன். ஹாஸ்பிட்டல்ல திருத்த வலிக்கிறேன்ன்றதுக்காண்டி இவ என்ன செய்யணும்னு சொன்னால், டாக்டர் விபி சமன் பாத்திரனா சார் வந்து அவர் பாவம், அவர் ஒரு சிங்களால் நல்ல மனுஷன், அவருக்கு விளங்குறையில யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாங்க பொலிட்டிக்ஸ், முக்கியமா அரசியல் பொலிட்டிக்ஸ் விளங்குறையில. உண்மையா சொல்றேன் என்றால் அரசியல்வாதிகள் பாவம், நாங்கள் ஆபீஸ்ல இருக்கிற ஆட்கள் தான் முழு கள்ளர். ஸ்பெஷலா வடிவா சொல்றேன்னு சொன்னால் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறார்கள் தான் பிளவுறது, அரசியல்வாதிகள் அவ எங்கண்ட கதையை கேட்டுதான் கேட்டு நம்பி செய்கிறது, சரிதானே? இப்ப இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் அங்கே ஓடி இங்கே ஓடி எங்கண்ட கவர்னர் அம்மாட்ட ஓடி எல்லா டைம் ஓடினோம். என்னுடைய கடிதம் வந்து ஹானரபிள் my Palitha Mahipala sir secretary எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் சார், எனக்கு இங்கிருந்து வாங்கோன்னு சொல்லாம நான் வாழ்க்கையில போக மாட்டேன். டாக்டர் ரஜீவ் என்று சொல்லி கம்யூனிட்டி மெடிசின் முடிச்சு போட்டிருக்கிறார். அதையும் சொல்றேன் தமிழ் மக்களுக்கு விளங்கணும்ன்றதுக்கு. மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் மருத்துவ நிர்வாகம் படிச்ச யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு எம்எஸ்சி ஹோல்டர்ஸ் நான், சரிதானே? நானா இருக்கலாம், டாக்டர் திவாகர அண்ணாவா இருக்கலாம், அல்லது டாக்டர் தயாளினி அம்மாவா இருக்கலாம், டாக்டர் குமாரவேல் அண்ணா இருக்கலாம். இவர் நாலு பேர் தான் நாங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சார்கள். மிச்சம் முழு பேரும் சமூக மருத்துவம் என்ற மருத்துவ நிர்வாகத்துக்கு சம்பந்தமே இல்லாத, அதால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் ஆறாம் தேதி மருத்துவம் சம்பந்தமான மருத்துவ நிர்வாக பதவிகள் கொடுக்கலையும் ஒருத்தருக்குமே கொடுக்கல. டாக்டர் ரஜீவ் என்றவர் இன்டர்வியூக்கு போய் குவாலிஃபிகேஷன் இல்லைன்னு சொல்லி திருப்பி வீட்டுப்பட்ட அனுப்பப்பட்ட ஒரு டாக்டரை கொண்டு வந்து இன்றைக்கு லெட்டரோட வந்து விபி சமன் பாத்திரனா அவரும் ஒரு community medicine pass out, doctor Ketheeswaran அவரும் ஒரு community medicine pass out. They want run, I mean தமிழ சொல்றேன், அவ வந்து இந்த யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு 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 பலிகடாவாக்கினால் சொல்லலாம். சிங்களம் தெற்குல இருக்கிற சிங்களவர் வந்து சிங்கள அரசாங்கம் வடக்குல இருக்கிற தமிழ் ஆக்களுக்கு வந்து மருத்துவ வசதிகளை ஒழுங்கா கொடுக்கிறேன் என்ற ஒரு பொய்ய நிரப்போணம்ன்றதுக்காண்டி ஒரு அரசியல் பாடக்காயலா தான் எங்களோட கேதீஸ்வரன் ஐயாக்கள். இது விளங்காம இவையோட இன்னெஃபிஷியன்சி விளங்காம எங்கண்ட சில பொலிட்டீஷியன்ஸும் வந்து இவ சொல்றதை நம்பி, உண்மையா பொலிட்டீஷியன்ன்றது பாவம், அவ எங்களை நம்பி தான் ஒர்க் பண்றத. கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல சேர்ஸ்ல இருக்கிற நாங்கள் தான் சரியான ரெக்கார்டிங் சரியான எவிடன்ஸை கொடுக்கணும். நாங்கள் பிழை விட்டுட்டு எங்கண்ட ஊழல்கள், எங்களுடைய பொம்பளை சம்பந்தமான பிரச்சனைகள், நாங்கள் ம- மரணச்சடங்கு செய்யணும்னு சொன்னால் கடாவருக்கு வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் காசு வேண்டது. அதை விட யாழ் சாவச்சேரியில இருந்து தெல்லிப்பளைக்கு அதை மாற்றி அமைக்கிறது, சாரி தெல்லிப்பளைக்கு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செத்த ஒரு ஆளை அங்க அனுப்பி விடுறது போஸ்ட்மார்ட்டம். அப்ப அங்கவே வச்சு ஐஸ் பெட்டியில வச்சு பத்து பதினஞ்சு நாளைக்கு இழுத்து எடுக்கிறது. அப்ப சனம் என்ன செய்யும்? ம- தோட்டக்காத ஏதாவது அடை வச்சு போட்டாவது நாங்கள் பொடி எடுப்போம்னு சொல்லி அப்படி இது முதல்ல நடந்திருக்கு. அதை விட என்ன வடிவா சொல்றேன்னு சொன்னால், நான் ஆமிட்ட நேவிட்ட கேட்ட நான் இந்த ஹாஸ்பிட்டலை பெயிண்ட் அடிங்க கொண்டு அவ சொன்ன விஷயம், நாங்கள் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு போயிடுவோம், உங்கண்ட ஆக்கள் தாங்கள் கூலியை போட்டு பெயிண்ட் அடிச்சாண்டு இது காரணம் காசு எடுத்த வரலாறுகள் இருக்கு, அதால கடிதம் தாங்கோண்டு. அதுக்கும் நான் இங்கிலீஷ் கடிதம் எழுதி நேவி கொமாண்டருக்கு இந்த மாதிரி கொடுத்திருக்கிறேன். அது சம்பந்தமா அப்படி நடக்காது எந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல தயவு செய்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பெயிண்ட் அடிங்கன்னு சொல்லி அவையும் ஓமன் இருக்கணும். நான் அந்த ஹாஸ்பிட்டலை திருத்தி போடுவேன், நான் அந்த ஹாஸ்பிட்டலை டெவலப் பண்ணிடுவேன் ஆளை இதை மேக்சிமம் ட்ரை பண்ணினோம். வேற முன்னமும் நான் இதை ட்ரை பண்ணினவ என்னால இயலாம போயிடுச்சு. வந்து இருபது நாள் எல்லாத்தையுமே மாத்திட்டேன். இந்த வெள்ளிக்கிழமை நான் பிளான் பண்ணியிருந்தேன், அஞ்சாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல வந்து தியேட்டரை திறப்போம், தியேட்டரை ஓபன் பண்ணுவோம், சிசேரியன் செய்வோம்னு சொல்லி கொழும்புல இருக்கிற டாக்டர்ஸ் மேர், பேராதனையில இருக்கிற டாக்டர்ஸ் மேர், யாழ்ப்பாணத்துல எனக்கு படிப்பிச்ச தெய்வங்கள்ட்ட காலில் விழுந்து கேட்டு சேர்மேர் ஓமன்னு சொன்னா பிறகுதான் வந்து பார்க்க சொல்லி நான் இந்த ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் அரேஞ்ச் பண்ணி, எனக்கு சரியான கவலையா இருக்கு, நான் அழுகிறேன், உங்களுக்கு தெரியாது. இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ண இருந்த தியேட்டரை இவ பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. ஜிஎம்ஓஏ டாக்டர் மதிவதனன், ஜிஎம்ஓஏ வந்து டாக்டர் சமீர், ஜிஎம்ஓஏ டாக்டர் செல்லையா, பிரணவன் செல்லையா, அப்படியான ஒரு கொஞ்சம் பேர் வந்து என்ன வேண்டாம் எனக்கு எதிராக ஒரு குற்றம் இருந்தா அந்த குற்றத்தை நிரூபிக்க சொல்லுங்க. நான் யாரையாவது காசு வேண்டினான், யாராவது பொம்பளையோட தகாத முறையில் நடந்து கொண்டு நான், ஆறாவது எம்மோசுக்கு பேசினான். எனக்கு எழுதியிருக்கிற கடிதம், இந்த செட்டியை நான் கொண்டு வந்து வந்து ஆபீஸ்ல வச்சுட்டு நான் பேஷனுக்கு வந்து செட்டியா வந்து என்னண்டா, நான் அதை விறக்கு முன்னமே இந்த செட்டி இதுல தான் இருக்குது, நான் இதை மாத்தவும் இல்லை, புதுசா எடுக்கவும் இல்லை. வேற காரணம் சொல்லியிருக்கணும் என்னென்றால், ஆ யாழ்ப்பாணத்துல அந்த ஏனி பில்டிங்கை திறக்கிறது. இப்ப நான் திறந்திருக்கிறேன் தானே ஏனி பில்டிங், இதுவரையும் ஸ்மூத்தா தானே நடந்து கொண்டிருக்குது, இதுவரைக்கும் நாங்கள் அவங்களுடைய பிள்ளையும் பெற்றிருக்கிறோம் தானே, இதுல காயப்பட்டாக்கள் எல்லாம் செய்து கொண்டு தானே இருக்கிறோம். அதை வந்து நான் ஒரு பேக்கப் ஜெனரேட்டர் இல்லாம ஓபன் பண்ணி போட்டு நான் மட்டும் சொல்லினேன். பதினஞ்சு வருஷமா உங்களோட கழுசட அட்மினிஸ்ட்ரேஷனால ஒரு ஏனி பில்டிங்குக்கு நீங்க கட்ட முன்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் நல்லா, பவர் சப்ளை பேக் சப்ளை வேணும்னு சொல்லி செய்யலாம ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரியாம ரிஸ்க் அசஸ்மெண்ட் இல்லாம தானே ஐயா நீங்கள் இவ்வளவு செய்திருக்கிறீங்க. அதுக்கு நானா பழி. பேஷனுக்கு ஏதாவது நடந்தேன்னு சொன்னா ஐயா நீங்கள் தானே பதினஞ்சு வருஷமா வந்த காசை திண்டு வீட்டை கொண்டு போய் கேதீஸ்வரன் ஐயா உதுல நீங்கள் குளிர் காஞ்சி உள்ள பாமசிகளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பாமசிக்கு கொடுத்து என்ன பாமசியை நிப்பாட்டுப்பட்டு பிரிகாபலின் போன்ற ட்ரக்களை வந்து கடத்துறதுக்கு ஆக்களுக்கு கொடுத்து அதை கொண்டு ஸ்கூல்ல குழந்தை பிள்ளைகளுக்கு கொண்டு போய் மனநோய் வரக்கூடிய கூடிய வலி நிவாரணிகளை வித்து அதுல எல்லாம் உழைச்ச காசுல எனக்கு தெரியல. நீங்கள் அறுபது வயசு ரிட்டையர் பண்ணவும் இல்லை, நீங்கள் உந்த காசை உந்த பாவத்தை எத்தனை ஜெனரேஷன் போனாலும் அழிக்க இயலாது. எந்த மனச்சாட்சிக்கு நான் துலா மிதிச்சு தான் கேம்பஸுக்கு போனான். நான் யாழ்ப்பாணத்துல பிறந்த ஒரு ஆள். எனக்கு எங்க போயும் வேலை செய்யலும், எனக்கு இங்கிலீஷ்லையும் வேலை செய்யலும், தமிழ்லையும் வேலை செய்யலும், சிங்களத்திலையும் வேலை செய்யலும். நான் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை உள்ள ஆள். எனக்கு எங்கேயும் வேலை செய்யலும். நீங்கள் என்ன என்ன அனுப்பினா எங்க அனுப்பி பேராதனியில தான் வேலை செய்ய நான் கோல் பண்ணி கேளுங்க. யாராவது ராமநாதன் அர்ச்சுனான்னு சொல்லி ஒரு எம்ஓ பிளானிங் பேராதனில இருந்தவராண்டு ஆக்கள்கிட்ட கேளுங்கோ. அங்க இருக்கிற சிங்களவர் உங்களுக்கு சொல்லுவாங்க எப்படி என்று சொல்லி. நான் இதே சாவச்சேரியில வேலை செய்த நான் இதே ஹாஸ்பிட்டல்ல எம்ஓ பீடியாட்ரிக்கா வேலை நான் இந்த கையால நான் ஒரு நாள் சோட்ஸோட வழியால இருக்க கூட புறக்கிற பையன் ஓடி வந்து சோட்ஸோட வந்து பார்த்து கேகேஎஸ் என்று சொல்லி ஒரு சிக்கன் கடை வச்சிருக்கிற கடை ஒன்று கேஎஸ்கேயோ ஏதோன்னு சொல்லி அந்த அவற்ற பிள்ளை நான் ஓடியந்து பார்த்து ஷோர்ட்ஸோட ஓடியந்து பார்த்து அந்த பிள்ளைய ரீசசிடேட் பண்ணி யாழ்ப்பாணம் அனுப்பி அந்த பிள்ளைக்கு நான் நினைக்கிறேன் இப்போ ஆறோ வயசோ எட்டோ வயசு. நான் இங்கே இருபத்தி நாலு மத்தியாலம் பிள்ளை டிவோர்ஸ் எடுத்திருக்க மூன்று வயசு பிள்ளையோட தனி குவார்டர்ஸ்ல வேலை செய்து நான் விட்டுட்டு போனான். செத்தாலும் பொடிய ஜால் அலிமன் கடை, அதாவது வந்து ஆனரவுக்கு இஞ்சாலே இந்த பொடியை கொண்டு வராதுன்னு சொல்லி போட்டு தான் போனான். மனக்கவலையோடு எழுதுறேன். நீங்கள் என்னதான் குத்தி புரிஞ்சாலும் என்னதான் தலையிலா நின்றாலும் டாக்டர் ரஜீவ கொண்டு இங்கே இருத்தினாலும் இந்த நாலு மணி நாலகால் நான் இப்பவும் கதிரையில தான் இருக்கிறேன். எனக்கு என்னுடைய medical administration doctor honourable Palitha Mahipala servo, honourable Sunil D Alwis servo, honourable Panapitiya servo எனக்கு கடிதம் அனுப்பாம உங்களோட புல்லுருவி கடிதங்களுக்கு நான் அசைய மாட்டேன். அங்கே அடிச்சு கேட்டு நான் கிளியராக சொல்லியிருக்கேன், this is my appointment, இது எங்களோட அப்பாயின்மெண்ட், நீங்கள் அங்கே இருங்கோ, நான் அங்கே அவையோட கழிச்சு கொண்டுருவோம். Thank you so much. இப்போவும் நான் சாவச்சேரி எம்எஸ் தான், இப்போவும் நான் சாவச்சேரிக்கண்டே பிறந்தவன். நான் இந்த ஹாஸ்பிட்டலு என்ன செஞ்சாலும், இன்றைக்கு நீங்கள் என்ன ஏதாவது செஞ்சாலும் இருபத்தஞ்சு வருஷம் நான் என்ன சிஸ்டத்தில் இருப்பேன். இந்த ஹாஸ்பிட்டலை ஒரு நேஷனல் ஹாஸ்பிட்டலாக மாற்றி, ஒரு ஒரு டிஜிஹெச்சாக மாற்றி, ஒரு டாப் லெவலுக்கு கொண்டு போய் இந்த ஹாஸ்பிட்டலை நூறு இருநூறு டாக்டர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி நான் மாற்றி ஆப்ரேஷன் தியேட்டர் ரன் பண்ண பண்ணி இதை செய்வேன். நான் சாகிறதுக்கு தான் செய்வேன். வேணுமெண்டா வீடியோவை சேவ் பண்ணி வைக்கோ. Thank you so much. நீங்கள் வெட்டுறேன்னாலும் நான் ரெடி. என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு, வேறு யார்ட்டையும் காரை வெட்டாதீங்கோ. என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூற்றி எட்டு வெள்ளை கலர் வெசல் கார். எந்த ஃபோன் நம்பர் சைபர் ஏழு ஏழு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு double nine double two four double nine two four இருநூற்றி இருபத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்பது இருபத்தி நாலு சைபர் ஏழு ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் மரண அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி நான் வெளியே சாப்பிட போய்களை வெட்டலாம். தயவு செய்து என்ன வெட்டுங்கோ, யாரையும் வெட்டாதீங்கோ. Thank you so much. Doctor Ramanathan Archuna, base hospital Chavakachcheri, still M S.